நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட அம்மன்காவு வழியாக தைதல் கடவு கிராமத்துக்கு செல்லும் ரோட்டை மக்களின் பலகட்ட போராட்டத்துக்கு பிறகு சீரமைத்தனர். 39 லட்சம் ரூபாயில் 1.2 கிலோமீட்டர் தூரம் புதிய ரோடு போடப்பட்டது. ஆனால் வேலை தரமாக நடக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டினர். இதை உறுதி செய்யும் வகையில் 2 மாதங்களில் கற்கள் பெயர்ந்து ரோடு சேதமடைந்துவிட்டது. தரமான ரோடு போடாவிட்டால் மீண்டும் போராடுவோம் என மக்கள் அறிவித்துள்ளனர்.
ஒரு 50 குடும்பத்துக்கு மேற்பட்டவங்க இங்கே வசிக்கிறாங்க. இது நிறையா போராட்டங்களுக்கு பிறகு கிடைச்ச ரோடு இந்த ரோடு. இந்த ரோடை வந்து ஒரு முறையாக வேலை செய்யாமல் மொத்தமாக பெயர்ந்து கல்லெல்லாம் பேர்ந்து தான் கிடக்கு. அதிகாரிகள் யாருமே கண்டுக்கிறது இல்லை. அவங்க கமிஷனை எதிர்பார்த்து அவங்க அங்கங்கே இருந்துக்கிறாங்க. இதை வந்து ஒழுங்காக கவனிக்காதனால இந்த ரோடு இந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. இதை வந்து கவனத்தில் செலுத்தி இதை வந்து செஞ்சு கொடுக்காட்டி அடுத்த வர்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலை மக்களை திரட்டி ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம்.
இத்தனை வருஷமாக போராடி எங்களுக்கு கிடைச்ச ரோடு தான் இந்த ரோடு. ஆனால் இதில் இப்போ வண்டியும் வரமாட்டேங்குது. யாருமே எந்த வண்டியும் இல்லை. யாருக்கும் உடம்பு முடியலைனாலும் நாங்கள் கைத்தாங்கலாக தூக்கி கொண்டு போய் ஆஸ்பத்திரி சேர்க்க வேண்டிய நிலமை தான் எங்களுக்கு. எந்த பிரச்சனைக்குமே எங்களுக்கு எந்த உதவியுமே இந்த ஊரில் எங்களுக்கு கிடையாது.